Welcome to Subhashini Samayal. இந்த வீடியோவில் ஆட்டு ரத்தங்குடல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது ஆல்ரெடி வெங்காயம் வதக்கின கடாய், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு கப் கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வெங்காயம் இருக்கும். இப்போ நாலஞ்சு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே காரமாக இருக்கிறதுனால அரை கிலோ ரத்தங்குடலுக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எச்சு கம்மி பண்ணிக்கோங்க. மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கலந்து விட்டுட்டு ஒரு கத்து கருவேப்பிலையில போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதே போல் இந்த டிஷ்க்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் இருபது விசில் விட்டு எடுத்த ஆட்டு குடலை சேர்த்துக்கிறேன். குக்கரில் விசில் விடும்போது அரை கிலோ குடலுக்கு மீடியம் சைஸ் டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணீர் சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தெரியாமல் தண்ணீர் அதிகமாக ஊற்றிட்டீங்கன்னாலும் அதில் உப்பும் பெப்பரும் சேர்த்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். பொதுவாகவே ஆட்டுக்குடல் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால தான் நம்ம குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கிறோம். கடாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குடல் வந்து நம்ம குக்கர்லேயே வெந்திருக்குங்கிறதுனால ரொம்ப நேரம் கடாயில் போட்டு வேக வைக்க தேவை கிடையாது. குடல்ல இருந்து தண்ணீர் லைட்டாக சுண்டி வந்தாலே போதும். சில நேரங்களில் குடல் வேகாமல் போகலாம். அப்படி இருந்ததுன்னா கூட கொஞ்சமாக சுடுதண்ணீர் ஊற்றி குக்கர்லேயே நம்ம வேக வச்சுக்கலாம். விசில் எதுவும் போடாமல் குக்கர் மூடியை சும்மா க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே இந்த டிஷ்ஷை பொறுத்தவரை உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா நாம் அடுத்து சேர்க்க போகிற ரத்தத்துலேயும் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் குழந்த குடலை கலந்து விட்டுட்டே இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஆட்டு ரத்தத்தை ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். தண்ணீரெல்லாம் எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தண்ணீர் விடும். இந்த தண்ணீரெல்லாம் வத்தி சுண்ட அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும். ரொம்ப ட்ரையாக விட்டுட்டாலும் வர வரன்னு இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி பார்க்கறதுக்கே மாய்ஸ்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கணும். கடைசியாக துருவின ஒரு கப் தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கலந்து விட்டால் அருமையான ரத்தங்குடல் தயார். நீங்கள் இந்த குடல் ரெசிபியை ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றீங்கிறப்ப இது போல் மாய்ஸ்டாக இருந்தால் போதும், அப்பயே இறக்கிக்கலாம். வேற ஏதாவது வெறுமனே சைடிஷாக மட்டும் வச்சு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறப்ப கம்ப்ளீட்டாக நீங்கள் ட்ரையாக விட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.